Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உள்ளான மனிதன் புதிதாக்கப்படுவதாக. இன்றைய தியான வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவன் பல கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள் மத்தியிலே தனக்கு கொடுக்கப்பட்ட சேவையை செய்து வந்தான். அந்த மனிதனைப் போல சேவை செய்து வருபவர்களில் சிலர் அந்த மனிதனுக்குண்டான துன்பங்கள் அவனாலேயே உண்டாயிற்று என்று அவனை கைவிட்டு விட்டார்கள். அந்த நிலையிலே நீங்களோ மனமிரங்கி அந்த மனிதனுக்கு உதவி செய்ய தீர்மானித்து உதவிகளை அனுப்பி வைத்தீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மனிதனானவன் அந்த உதவியை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய உதாரத்துவ குணத்தை கண்டு சந்தோஷப்பட்டு நீங்கள் செய்த உபகாரத்தை குறித்து அவைகளை பாராட்டி ஒரு கடிதம் எழுதியிருந்தான். அந்த கடிதத்திலே உதாரத்துவ குணம் மிகவும் பாராட்டத்தக்கது, ஆனாலும் நீங்கள் இன்னின்ன காரியத்திலே முன்னேற வேண்டும், சில சுபாவங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தயவாக கூறியிருந்தால் நீங்கள் என்ன கூறுவீர்கள்? அவனுடைய மன கடினத்தையும் அகங்காரத்தையும் பார் என்று கூறுவீர்களா? தயவாக அந்த கடிதத்தில் உள்ளவைகளை படித்து அதன்படிக்கு உங்கள் வாழ்வை ஆராய்ந்து பார்ப்பீர்களா? அந்த மனிதனைப் போலவே உங்கள் சபையின் மேய்ப்பனானவர் உங்கள் வாழ்க்கையிலே இன்னென்ன மாற்றங்கள் இன்றியமையாதது என்று கூறினால் நீங்கள் என்ன கூறுவீர்கள்? உங்களில் சிலர் இந்த மேய்ப்பனானவர் நன்றி இல்லாதவர், இவர் இன்னும் அனுபவிக்க வேண்டும் என்று கூறுவீர்களா? இவர் நியாய பிரமாண போதகர் போல இருக்கிறார், அன்பை குறித்து அறியாமல் பரிசுத்தத்தை குறித்தே அதிகமாக பேசுகிறார் என்று இன்னும் சிலர் கூறிக்கொள்வார்கள். இந்த சம்பவத்தை நாம் பிலிப்பிய சபைக்கு எழுதின நிருபத்தோடு ஒப்பிட முடியும். தேவ ஊழியராகிய பவுல் அவர்களுக்கு எழுதும் போது, உங்கள் கொடுக்கும் மனப்பான்மை மெச்சத்தக்கது, அது மாத்திரம் தேவ அன்பு அல்ல, உங்கள் மேலான அழைப்பை அறிந்து கொள்ளுங்கள், எதற்காக பிடிக்கப்பட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேவ அன்பை அறிந்து அதிலே வளரும்படிக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை அவர்களுக்கு தயவாக எடுத்து கூறுகின்றார். நாமும் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாயிருக்க உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் இந்த உலகத்தால் கறைப்படாதபடிக்கு உம்முடைய சத்திய வார்த்தைகளில் நடக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.